ஆத்ம சக்தி அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த பதிவை பார்க்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவானது உங்கள் வாழ்க்கையை மாற்றம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. இறைவன் அருளால், இறைவன் அனுகூலத்தினால் உங்கள் வாழ்க்கையில் இந்த பதிவு பல மாற்றங்களை ஏற்படும். இறைவன் அனுகிரகம் இருந்தாலே இந்த பதிவு உங்கள் கண்ணுக்கு தென்படும், உங்களுக்கு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் மாற்றம் ஏற்படும். கடகராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட்டு என்னென்ன பலன்கள் கிரகத்தால் ஏற்படுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. கிரக மாற்றமானது கடகராசிக்காரர்களுக்கு வாழ்வின் வாழ்வாதாரத்தை சிறப்பு மிக்கதாக மாற்றுதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதத்திலும் நிறைய நன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்பில் தாங்க இருக்குது. அதாவது உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்புன்னு பார்க்கும் பொழுது சுக்கிரன் நல்ல இடத்திலிருந்து நல்ல பலன்களை கொடுத்துட்ருக்காருங்க. பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடைகள் முதல்ல நீங்குது. பொருளாதார ரீதியாக இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கிறதுனால முன்னேற்றம் ஏற்படும். பண வரவு அதிகரிக்குது. எந்த வழியில் இருந்தாவது உங்களுக்கு உரிய பணங்கள் நியாயமாக வந்து சேர்வதற்கான காலத்தை சுக்கிர பகவான் கொடுக்குறார். சுக்கிரன் நினைத்தால் எல்லா இடமும் அதிர்ஷ்டம்தாங்க. அவர் சரியாக அமைஞ்சாலே நமக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுத்துறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா சுக்கிரன் கடகராசிக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இந்த காலம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே நிறைய மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும் பாருங்க. ஏன்னா அந்த கிரகமானது மாறும் பொழுது உங்களுக்கு நிறைய பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதே போல் உறவுகளுடன் உங்களுக்குள் இருந்து வந்த கசப்பான சில விஷயங்கள்லாம் மறைய ஆரம்பிக்கும். அவங்களே உங்களுடன் வந்து பழகி மன ரீதியாக இருந்து வந்த சங்கடங்கள்லாம் தீர்த்துருவாங்க. அந்த தீர்ந்துடும். ஏன்னா பேசாத வரைக்கும் தான் ரெண்டு பேரும் எதிரிகளை போல இருப்பாங்க. அப்போ பேசிக்க ஆரம்பிக்கும் பொழுது சரி போ அப்படிங்கிற மாதிரி மனசு வந்து விட்டு கொடுக்க ஆரம்பிக்கும். உறவுகளுக்குள்ள நல்ல ஒரு அமைப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலையை சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு மாற்றத்திற்கான காலம்தாங்க. அதே போல் செவ்வாய் பகவானும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். செவ்வாய் உங்களுக்கு சாதகமான பலனை தராருங்க. உடல் ரீதியாக இருந்து வந்த கவலை எல்லாம் இனிமே கிடையாது. எப்பயுமே உடம்பு சரியில்லாமல் இருக்குது, தேவை திடீர்னு நல்லா இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்கும், நல்லா இருக்க மாதிரி இருக்கும், பார்த்தா திடீர்னு நல்லா இல்லாத மாதிரி இருக்கும். உடம்பு ஏதோ பிரச்சனை கொடுத்துட்டே இருக்க மாதிரி இருக்கும். எதுவுமே நம்பி நம்மளால் செய்ய முடியலையே அப்படிங்கிற மாதிரி சிலருக்கு வந்து மன உளைச்சலாக இருந்த உங்களுக்கு இப்போ தேக ஆரோக்கியத்தை மேம்பட வைக்கிறாருங்க செவ்வாய் பகவான். இதுதாங்க சிறப்பு. ஏன்னா நமக்கு உடல் ஆரோக்கியமாக இருந்துட்டாலே எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் என்ன கவலைகள் இருந்தாலும் அதெல்லாம் தூக்கி போட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஆனால் உடம்பு சரியில்லைன்னு பட்சத்துக்கு தான் நம்ம எல்லாத்தையும் பார்த்து பயப்படுவோம், பலகீனமாகும். இப்போ உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் எல்லாம் போய் நல்ல பலமிக்கவர்களாக மாறக்கூடிய அம்சத்தில் கடகராசி இருக்குது.
சின்ன சின்ன பிரச்சனைலாம் கூட பெருசாக தெரிஞ்சது உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லாத மாதிரி இருக்கும், பிரச்சனைகளே இல்லாத போல் ஒரு எண்ணங்கள் ஏற்பட்டுடும். இது எல்லாமே செவ்வாய் பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இருக்குதுங்க. செவ்வாயால் நிறைய நன்மைகள் உங்களுக்கு உண்டாகக்கூடிய காலம் இது. அதே போல் பார்த்தீங்கன்னா பண வரவு அதிகரிப்பு இப்போ இருக்குதுங்க. பண வரவு இருக்கிறதுனால அதில் இப்போ நீங்கள் கவனம் செலுத்தணும். இப்போ தான் நீங்கள், ஏன்னா பண வரவு இல்லாத பொழுது கவனம் செலுத்துவதை காட்டிலும் பணம் வருது நமக்கு கரெக்டாக வருதுன்னும் பொழுது அதில் வந்து உங்களுக்கு ரொம்ப கவனம் இருக்கணும். சேமிப்பு எப்படி, முதலீடு எப்படின்னு எல்லா விதத்திலும் தெளிவு தெரிஞ்சு அதன்படி செயல்படுத்திக்கணும். எதுவும் தெரியாமல் ஏதாவது செய்யும் பொழுது நமக்கு வரக்கூடிய சூழ்நிலையில் நம்ம நஷ்டத்தை ஏற்படுத்திக்க கூடாது. அதனால் இப்போ நீங்கள் பண வரவு இருக்கும் பொழுது அதற்கான சரியான சாதகமான சூழ்நிலையை நீங்கள் தான் ஏற்படுத்திக்கணும். தொழில் வளர்ச்சியெல்லாம் அற்புதமாக இருக்குங்க. தொழிலில் உங்களுக்கு புதிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. புதிய முயற்சிகள் எல்லாம் பலன் தரக்கூடியதாகவும் இருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் நீங்கள் வந்து பொருளாதார ரீதியாக சிக்கல் இருக்கலாம். ஒரு சிலவங்க சொந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் வந்து பொருள் வாங்கி போட்டுட்டு சேல்ஸ் இல்லாமல் லாபம் இல்லாமல் நஷ்டம் இருந்த மாதிரி இருக்கும். வட்டி கட்டுறதுக்கு சரியாக இருக்குன்ற கணக்கில் போய் இருந்திருக்கும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களோட இலக்கை அடைவதற்கு இந்த காலம் சூழ்நிலை சரியாக இருக்குது. வாங்கி போட்ட பொருள்லாம் வியாபாரம் ஆகிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. நிதானமாக இருந்தால் உங்கள் வாழ்க்கையை கடகராசிக்காரர்களுக்கு இது நல்ல ஒரு அமைப்பான காலமாக தாங்க இருக்குது. பேசும் பொழுது கொஞ்சம் நிதானத்தோட பேசுங்க, கோபம் வராமல் பார்த்துக்கணும். இது ரெண்டும் இப்போ ரொம்ப முக்கியங்க. ஏன்னா கடகராசிக்காரங்களுக்கு டக்குன்னு ஒரு கோபம் வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானத்தோட இருங்க. உறவுகளுக்குள்ள ஒரு நல்லிணக்கம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அந்த டைமில் போயிட்டு நீங்கள் ஏதாவது போயிட்டு டக்குன்னு ஒரு வார்த்தைகளை விடும் பொழுது அது பிரிவினைவாதமாக போயிடும். அந்த பிரிவு வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மேலும் கஷ்டத்தை கொடுத்துரும். அதனால கொஞ்சம் நிதானத்தோடு அமைதியோடு இருங்க. ஏன்னா சில இடங்களில் உங்களோட அமைதி தாங்க உங்களுக்கு ப்ளஸ்ஸே. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அமைதியாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு சரியான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்துருங்க. இந்த காலம் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால கொஞ்சம் நிதானமும் பொறுமையும் ரொம்ப ரொம்ப அவசியங்க. சில விஷயங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா சவால்களாகவே இருக்கும். தொழிலில் என்னதான் தொழில் வளர்ச்சி இருந்தாலும் அதை சாதகமாக மாற்றிக்கிறதுக்கு கொஞ்சம் நீங்கள் போராட வேண்டிய சூழ்நிலை தான் இருக்குது. இருந்தாலும் அதில் வந்து உங்கள் மனசானது முழுசாக வந்து எல்லாத்துலையும் ஈடுபட ஆரம்பிச்சிருச்சுன்னா அது உங்களுக்கு சரியான அமைப்பாக போயிடும். ஆனால் கொஞ்சம் நீங்கள் அரகுற மனசோடையோ இல்லை வந்து ஒரு அலட்சியத்தோட சில வேலைகளை செய்யும் பொழுது அது உங்களுக்கு சரியாக அமையாதுங்க. அதனால் முடிந்த வரையிலும் உங்களுக்கு உரியதை சரியாக மனதில் ஏற்று அதற்கு தகுந்தாற் போல் அந்த வேலையை முழுசாக முடிக்க முயற்சி பண்ணுங்க. வேலையெல்லாம் வந்து ஏன்னா தானேன்னு செஞ்சுட்டா எதுவும் நமக்கு வந்து கரெக்டாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா இந்த டைம் உங்களுக்கு தொழில் வளர்ச்சி அமோகமாக இருக்கும் பொழுது அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டோம்னா நம்ம கண்டிப்பாக மாற்றம் ஏற்பட்டுடும்.
அப்போ நமக்கு சரியான அமைப்பு இருந்தால், தொழில் நல்லா இருந்தால் தாங்க வாழ்வாதாரம் சிறந்து விளங்க முடியும். ஏன்னா தொழில் வளர்ச்சி இல்லாமல் தான் சில பேர் என்ன ஆயிட்டாங்க, கடகராசியில் பார்த்தீங்கன்னா தொழிலை விட்டுருப்பாங்க. இன்னொன்று அவங்களுக்கு பிடித்த மாதிரி இல்லாமல் சில நேரங்களில் விருப்பம் இல்லாத தொழிலை குடும்பத்துக்காக செஞ்சவங்களாம் இருக்கிறீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்குதுன்னும் பொழுது அதை நம்ம சரியாக ஏற்றுக்கிட்டு அதன்படி செயல்படுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இதுல சூரியன் உங்களுக்கு ஒரு நல்ல சாதகமான அமைப்புல இருக்காருங்க. கடகராசிக்கு சூரியன் பலமிக்கவரா இருக்காரு. இப்ப நவகிரகங்களின் தலைவன் சப்போர்ட் கிடைக்குதுனாலே நமக்கு மாறுதல் தான். அந்த சப்போர்ட்டான சூழ்நிலை இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா தந்தை வழி உறவுகள் பெரும்பாலும் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இம்சை பண்ணவங்க கூட கொஞ்சம் அமைதியா போவாங்க. இல்லை உங்களுடன் சேர்ந்து பயணிக்கக்கூடிய வாய்ப்பை வாழ்க்கையில ஏற்படுத்திக்குவாங்க. இன்னொன்று, தந்தை வழி சொத்துக்கள்ல இருந்து வந்த சில சிக்கல்கள்லாம் தீரும். ஏதோ ஒரு விதத்துல சிக்கலாவே இருந்தது கூட சிக்கல் இல்லாமல் சரியான அமைப்புக்கு ஏற்பட்டுடும். தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா சூரிய பகவான் நமக்கு சரியான அமைப்பை ஏற்படுத்தி எப்படி கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, தந்தை வழி உறவுகள் ஒன்று, ரெண்டாவது சொத்து ஒன்று, மூணாவது தொழிலில் சிறந்து விளங்கக்கூடியவர்களாக நம்ம மாற்றுவார். அந்த இடத்துல நமக்கான பேர், புகழ், அங்கீகாரம். ஏன்னா எவ்வளோ வேலை செஞ்சு நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, அந்த வேலை செய்ததற்கான பலனே இல்லைன்னு தான் அர்த்தம். நம்ம சும்மா உட்காந்த மாதிரி அர்த்தம் அதெல்லாம். ஆனால் அவ்வளோ வேலை செஞ்சுருப்போம், அங்கே ஒரு இடத்துல நீ தான் செஞ்ச அப்படின்னு ஒரு கைத்தட்டலோ பாராட்டலோ நல்லா இருக்குன்னு சொன்னாதாங்க அந்த இடத்துல நம்ம ஜெயிச்சதுக்காகவே அர்த்தம். என்னதான் பணம் வந்தாலும் மனசுக்கு வந்து பணத்தை விட ஒரு பாராட்டு தாங்க ஏங்கும். அது இப்போ கிடைக்குங்க. சூரிய பகவான் அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்கார். உங்களுக்கு உரிய ம மரியாதையும் அந்தஸ்து கௌரவம் இது அத்தனையும் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு சூரிய பகவான் கொடுக்குறார். இதுக்காக தான் பல காலமாக நான் காத்துட்டு இருந்தேன்னு சில கடகராசிக்காரர்கள் உள்ளுக்குள்ளே சொல்லிக்கிறீங்க, தெரியுது. ஏன்னா அந்த ஒரு வாய்ப்பு நம்மளை ஒரு பாராட்டுறதுக்கெல்லாம் சந்தோஷங்க, அதெல்லாம் கிடைக்குதுங்க, சந்தோஷமா இருங்க. அதே போல் கடவுளின் அனுகிரகம் முழுமையாக கிடைக்குதுங்க. குலதெய்வத்தினோட அனுகிரகமாக இருக்கலாம், மூதாதையர்களோட அனுகிரகமாக இருக்கலாம். சிலர் வந்து வீட்டில் வழிபடக்கூடிய தெய்வங்கள் கூட சில நேரங்களில் உங்களுக்கு பலன் இல்லாமே இருந்த மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணவங்களுக்கு இப்போ அதெல்லாம் பலன் கிடைக்கும். சாதாரணமாக ஒரு தீபம் ஏற்றி வைத்தாலே உங்கள் வாழ்க்கை நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய அமைப்பாக இப்போ இருக்குதுங்க. எல்லாமே சாதகமான சூழ்நிலையை உங்களுக்கு சூரிய பகவான் கொடுக்குறார். இதெல்லாம் ஒரு மாற்றம் தாங்க. நமக்கு ஒரு கஷ்டத்திலேயே இருந்துக்கிட்டு அப்படியே போயிட்டு இருந்தால் நமக்கு வலிகளோடே பயணம் எத்தனை காலம் பண்ண முடியும், விரக்தி வந்துடும். அந்த விரக்தியெல்லாம் போக வைக்கிறதுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரகம் ஒரு மாற்றம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதுதான் இப்படி. இப்போ எத்தனையோ கடகராசிக்காரர்கள் நிறைய சிக்கல்களை சந்திச்சு வந்திருக்கீங்க. நிறைய இந்த உறவுகளால் அனுபவிச்சவங்க தாங்க நிறைய பேர். உறவுகள் பண்ண வேலையால் கடகராசிக்காரர்கள் அவ்வளோ சித்திரவதையை அனுபவிச்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இது ஒரு மாற்றமான நேரம். அதே போல் கோர்ட்டு கேஸு வழக்கு இதெல்லாம் கூட போயிட்டு வந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
அவங்களுக்கெல்லாம் இந்த சாதகமான சூழ்நிலை, உங்கள் பக்கம் நியாயமான தீர்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ எல்லாம் முடிவுக்கு வந்துடும். பேசியே சரி பண்ணக்கூடிய விஷயமா கூட சில விஷயங்கள் மாறிடும். பெரிய பூதாகரமாக நினச்சிட்டு இருந்திருப்பீங்க, இந்த விஷயத்தை எப்படிடா எல்லாம் என்ன பண்ண போகிறாங்களோன்னு. அது சாதாரணமாக விஷயமாக உங்களுக்கு மாறக்கூடிய சூழ்நிலையை சூரிய பகவான் கொடுக்குறார். இந்த பனி மேல் விழுந்த சூரிய ஒளியானது அந்த பனியை அப்படியே நீக்கிற மாதிரி உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் அப்படியே நீங்கிடும். கவலைப்படாதீங்க. குரு பகவான் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இது சாதகமான அமைப்புங்க. குரு பகவான் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குறார். திருமண யோகம் உண்டாகுது. ஏன்னா இந்த கல்யாணம் ஆகாமல் கொஞ்சம் வந்து வரன் தேடிக்கிட்டு கொஞ்சம் பேர் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கீங்க. கடகராசியில் வரன் அமையலன்ற வருத்தங்கள் இருந்துச்சு இல்லைங்களா? உங்களுக்கான நியாயமான வரன்கள் கிடைப்பதற்கான பாக்கியம் இருக்குது. நியாயமாக கிடைச்சிரும். எல்லாம் சரியாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா குடும்பஸ்தானம் சரியாக அமையறதுக்கு இப்போ குரு பகவான் உங்களுக்கு சரியான அமைப்பில் இருக்கார். குடும்பம் அமையணும். குடும்பம் அமைந்தால்தான் உங்கள் வாழ்க்கை மேலோங்கி ப நல்ல ஒரு அமைப்புக்கு போகும். அடுத்த கட்ட நகர்வு நல்லா இருக்கும். அதனால இப்போ பார்த்தீங்கன்னா திருமண யோகம் உண்டாகுது. தொழிலையும் லாபகரமாக இருக்குதுங்க. வேலையில் செய்யக்கூடியவர்கள், பணியில் வேற பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட உரிய நியாயமான அந்த இடத்துக்கு உங்களுக்கு உரியது கிடைக்கும். அதே போல் தொழில் போட்டியெல்லாம் இருந்தவங்க இப்போ உங்களை விட்டு விலகிடுவாங்க. தொழில் போட்டியாலே உங்களால் மேம்போக்கா மேலே வந்து வர முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் இப்போ தொழில் போட்டி வந்து இருக்காது. தொழிலில் போட்டி இருக்காது. அப்படியே அதை இயற்கையாக உங்களுக்காக சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்திட்டு போகிற மாதிரியான அமைப்பு இப்போ நல்லா இருக்குது. இதெல்லாம் குரு பகவான் கொடுக்குறாரு. கடன் குறைவதற்கான வாய்ப்பை கொடுக்குறாருங்க. ஃபஸ்ட்டு கடன் வந்து அதிகப்படியான வட்டி கட்டிகிட்டு இருக்கிறவங்க, தேவையில்லாத செலவு, மருத்துவ செலவு, வழக்கு செலவு, அந்த மாதிரி தேவையில்லாத வீண் விரயம் ஆனவங்களுக்கு கூட, அதனால் கடன் வந்தவங்களுக்கெல்லாம் இப்போ படிப்படியாக கடன் குறைவதற்கான பாக்கியம் இருக்குங்க. ஏன்னா கடன் வாங்கிட்டீங்க, கடனை குறைங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஏன் வாங்கினாங்க, எதுக்கு வாங்கினாங்கன்னு யாருமே யோசிக்க மாட்டாங்க. யாரும் சும்மாலாம் வாங்க போகிறதில்ல. அங்கே ஏதோ ஒரு சூழ்நிலை அசம்பாவிதம், நமக்கு வேறு வழி இல்லாமல் தான் வாங்குறோம். அந்த மாதிரியான சூழ்நிலையில் வாங்கின கடகராசிக்கு இப்போ நிச்சயமாக கடன் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அன்னைக்கு வருத்தப்பட்டாலும் இன்னைக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய சூழ்நிலையை இறைவன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாரு. கடகராசிக்காரர்கள் படிக்கக்கூடிய குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. பிள்ளைங்கள்லாம் நல்லா படிப்பாங்க. உங்களுக்குரிய படிப்பை நீங்கள் சரியாக படித்தாக்கா நியாயமான வேலை கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு சரியான கல்வி வந்து அவங்களுக்கு உரியதாக கிடைக்கும். அதில் ஒரு ஆர்வம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையை இறைவன் கொடுத்துட்ருக்காருங்க. இதெல்லாம் குரு பகவான் நல்ல பலனாக உங்களுக்கு கொடுக்குறாரு. அதே போல் கடகராசியில் வெளிநாட்டுக்கு செல்லணும்னு இப்போ நீங்கள் விருப்பப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, அதுக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா அதெல்லாம் சாதகமான பலன் கிடைக்கும். சாதகமான அமைப்பு ஏற்படுது. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பார்த்து இந்த டைமுக்கெல்லாம் நீங்கள் முயற்சி பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு உரியது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க.
கரெக்டாக விசா கிடைக்கும், டிக்கெட்டு கிடைக்கும், அங்கே வேலை கிடைக்கும். அந்த மாதிரியான அமைப்புகள் ஏற்படும். அந்த குடும்பத்தோட நிலைமையே மாறிடும். இந்த காலத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்கள் குடும்பத்தோட எதிர்காலமே நல்ல அமைப்பிற்கு மாறக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு குரு பகவான் கொடுக்குறார். ராகுவும் கேதுவும் உங்களுக்கு சரியான அமைப்பில் தாங்க இருக்காங்க. ஆனால் ராகு பகவான் பொருளாதாரத்தை உங்களுக்கு நல்லபடியாக கொடுக்குறார். தடையில்லா பொருளாதாரம். இந்த இது நாள் வரைக்கும் வர வேண்டியது வராமல் இருந்திருக்கும், காரியங்கள் சரியாக நடைபெற முடியாமல் தடையாக இருந்திருக்கும். அந்த தடையெல்லாம் இருக்காது. இப்போ நீங்கள் எந்த காரியம் எடுத்தாலும் செய்ய முடியும், அதை கரெக்டாக செஞ்சிருவீங்க, சரியான வழிவகை ஏற்படும், பொருளாதாரமும் அதுக்கு தகுந்தாற் போல் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆனால் ஒன்று மட்டும் கவனம் வேணுங்க. எல்லாம் கரெக்டாக வரும்பொழுது தான் மனசு நமக்கு அலைப்பாய ஆரம்பிக்கும். அதை தான் ராகு பகவான் கொடுக்குறார். மனசை வந்து கொஞ்சம் அலைப்பாய விடுறார். அந்த டைம் நீங்கள் மன கண்ட்ரோல் பண்ணாதான், மனசை நீங்கள் கண்ட்ரோலோடு வச்சுக்கணும். மனக்கட்டுப்பாடுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதெல்லாம் தியானம் மாதிரி, அதெல்லாம் செஞ்சு தான் ஆகணும். அப்போ தான் அடுத்த கட்ட நகர்வு நல்ல நகர்வாக நமக்கு வாழ்க்கையும் முன்னேற்றமாக இருக்கும். அதனால் மனக்கட்டுப்பாடை உங்களுக்கு வச்சுக்கிட்டாதான் ராகுவால் எதுவும் பண்ண முடியாது. இல்லைன்னா அவர் உங்களுக்கு தேவையில்லாத மன ஆசைகளை கொடுப்பாரு. ஏதோ ஒரு விதத்தில் பொருளாதார ரீதியாக விரயம் வரலாம், குடும்பத்தில் ஒரு தேவையில்லாத சங்கடம் ஏற்படும், சந்தேகப்படக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வந்துடும். உங்களை பார்க்குறவங்களே சந்தேகப்படுவாங்க. அந்த அளவிற்கு நீங்கள் செய்யாத தப்புக்கெல்லாம் அந்த இடத்துல ஒரு கரும்புள்ளி விழக்கூடிய சூழ்நிலையை மன அலைச்சலால் மனம் வந்து ஆசைப்பட்டு அலைய ஆரம்பிக்கும் பாருங்க. அதனால் வர சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ரொம்ப ரொம்ப மனசை கண்ட்ரோலாக வச்சுக்கணும். ஏன்னா உங்கள் ராசிநாதன் வந்து சந்திரனும் கொஞ்சம் அதை மாதிரியான அமைப்பில் தான் இருக்கார். அப்போ அவரும் அப்படி இருக்கும் பொழுது, ராகுவும் அப்படி இருக்கும் பொழுது, சேர்ந்து சில விஷயங்கள் உந்துதல் தரும் பொழுது நம்மளை மீறி சில விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருக்கணும், ரொம்ப உஷாராக இருக்கணும். யார்கிட்ட பேசுனாலும் கரெக்டாக பேசணும். என்ன பேசணும்னு நினைக்கிறீங்களோ அதை மட்டும் பேசணும். தேவையில்லாமல் நான் விளையாட்டுக்கு பேசினேன், சாதாரணமாக தான் பேசினேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத சில சங்கடங்களை ஏற்படுத்திடும். அதனால் முடிந்த வரையிலும் என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசுங்க. கரெக்டாக இருந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கேது பகவான் நல்ல சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. உங்களுக்கு தைரியத்தை கொடுக்குறாரு, மன தைரியத்தை பலமாக கொடுக்குறாரு. ஆன்மீகத்தின் மீது அதீத எண்ணத்தை ஏற்படுத்துறாரு. இது மட்டும் வச்சுக்கிட்டா கூட போதுங்க, ஆன்மீகத்தின் மீது ஈடுபாடு போயிடுங்க. இப்போ மனசு ஏதோ ஒரு மாதிரி இருக்குது, சஞ்சலப்படுதுன்னாலும் உடனடியாக ஆன்மீகத்தின் மீது எண்ணங்கள் போகிறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஆன்மீக ரீதியாக இருக்கும் பொழுது நமக்கு அதை மாதிரியான கெட்ட பேரும் வராது, அதை மாதிரியான எண்ணங்களும் நமக்கும் வராது. அதனால முடிந்த வரையிலும் இப்போ வந்து கேது பகவான் உங்களுக்கு சரியான அமைப்பை கொடுக்குறார். ஆன்மீகத்தின் மீது சிந்தனை அதிகமாக வைக்க சொல்லி சொல்கிறாரு. அதற்கு நீங்களும் சரியான அமைப்பை ஏற்படுத்திக்கோங்க. இப்போ எல்லா நேரமும் கரெக்டாக தாங்க இருக்குது. அரசாங்க பணிக்கு போகக்கூடிய விருப்பப்படக்கூடியவர்களுக்கும் தகுதியை ஏற்படுத்தி கொடுக்குறார் கேது பகவான்.
உங்களுக்கு உரிய படிப்பு என்ன, அதற்கு என்ன எக்ஸாம் எழுதணும் எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கணும்னா முயற்சியை முழுசாக போடுங்க. நிச்சயமாக கிடைக்கிறதுக்கான பாக்கியத்தை கேது பகவான் கொடுக்குறார். பல லட்சம் பேர் எழுதுனாலும் அதில் ஒரு ஆள் வருவாங்கல்ல, அது நம்ம கூட இருக்கலாம். நம்ம சரியாக முயற்சி பண்ணால் அது நம்மளாக இருக்கலாம். அப்படி ஒரு எண்ணத்தோடு படிச்சிங்கன்னா உறுதியாக மாற்றங்கள் ஏற்பட்டுடும். அதனால் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எல்லா விதத்திலும் பல மாற்றங்கள் ஏற்பட்டு முன்னேற்றத்திற்குரிய காலமாக கடகராசிக்கு இருக்குதுங்க. கடகராசி இதை நீங்கள் கையாளும் விதத்தில் இறைவனை நம்பி கையாளுங்க. எல்லா விதமும் சக்ஸஸ் தாங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.